இந்த பகுதியிலே நாம் இந்த டாஸ்க் பாரினை எவ்வாறு எமது தேவைக்கேற்றவாறு பயன்படுத்துவது என்பதை பார்ப்போம். முதலாவதாக இந்த டாஸ்க் பாரினை நாம் நமக்கு தேவைப்படும் இடத்தில் எவ்வாறு கொண்டு சென்று நிறுத்துவது என்பதை பார்ப்போம். இந்த டாஸ்க் பாரிலே மவுஸினை அமர்த்தி கொண்டு அதனை நாம் எங்கு இழுத்து செல்கிறோமோ அந்த இடத்திலே அந்த டாஸ்க் பாரானது சென்று கொள்ளும். அடுத்ததாக இந்த டாஸ்க் பாரின் சைஸினை பெருப்பிப்பதை பார்ப்போம். மவுஸின் இந்த அம்புக்குறி தோன்றியதும் டாஸ்க் பாரில் கிளிக் செய்து இருப்பதன் மூலம் அதனுடைய சைஸினை நாம் பெருப்பித்துக் கொள்ள முடியும். அடுத்து நாம் இந்த டாஸ்க் பாரினுடைய ப்ராப்பர்ட்டியை எவ்வாறு மாற்றுவது என்பதை பார்ப்போம். இங்கே முதலாவதாக ஆல்வேஸ் ஆன் டாப் என்று காணப்படுகிறது. இந்த டிக்கினை நாம் எடுத்துவிட்டால் நாம் ஒரு அப்ளிகேஷனை ஆரம்பிக்கும் பொழுது, இப்பொழுது அதை செய்து பார்ப்போம். ஒரு அப்ளிகேஷனை ஆரம்பிக்கும் பொழுது இந்த டாஸ்க் பார் ஆனது மறைந்துவிடும். இதே அந்த ஆல்வேஸ் ஆன் டாப் என்றதை டிக்கை இட்டுவிட்டால், இதை டிக் இட்டுவிட்டு இப்பொழுது அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் செய்து பார்ப்போம். இப்பொழுது அந்த டாஸ்க் பார் மறையாமல் இருக்கின்றது. அடுத்ததாக ஆட்டோ ஹைட் என்பதை டிக் செய்வோம். இப்பொழுது இந்த டாஸ்க் பாரானது மறைந்து விட்டது. நாம் இந்த மவுஸ் பாயிண்டரை டாஸ்க் பாரின் மேல் கொண்டு செல்லும் பொழுது அந்த டாஸ்க் பாரானது மீண்டும் தோன்றுகின்றது. எனவே நாம் அப்ளிகேஷனை பாவிக்கும் பொழுது நமக்கு தேவையில்லை எனில் இந்த டாஸ்க் பார் மறைந்துவிடும். அடுத்ததாக show small icons in the start menu இதனை தெரிவு செய்துவிட்டு நாம் இந்த ஸ்டார்ட் பட்டனை கிளிக் செய்ததும் இங்கு காணப்படும் ஐக்கான்கள் சின்னனாக காணப்படுகின்றன. இதை எடுத்துவிட்டு பார்த்தால் அவை பெரிதாக தோன்றும்.